நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது சேனல்ல இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஏழாவது எபிசோடாக எங்க நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கேரள மாநிலத்தில் இடுக்கி மாவட்டத்திற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மூணார் அந்த பகுதிகளில் கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு முன்னூத்தி ஐம்பது வீடுகள் அடங்கிய அந்த சின்ன கிராமத்துல சிவகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இருபத்தி ஒன்பது வயது மதிக்கத்தக்க நபர் வாழ்ந்து வராருங்க. அவருடைய பிரதான தொழில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சொந்தமா ஆட்டோ வச்சிருக்கிறாருங்க. ஆட்டோ ஓட்டக்கூடிய வேலை தாங்க அவர் பார்த்து வராரு. சரியாக சொல்லணும்னா ரெண்டாயிரம் அந்த காலகட்டங்களில் வந்து பெரும்பாலும் வந்து ஆட்டோ நிறைய பேர்கிட்ட அங்கே கிடையாதுங்க. இந்த சிவகுமார் அதுபோக ஒரு சில நபர்கள்ட்ட மட்டும்தாங்க இருக்குது. இரவு ஒரு பத்து மணிக்கு மேலே சிவகுமாருக்கு ஒரு போன் கால் ஒன்று வருது. அவருடைய நெருங்கிய நண்பருங்க, அதே பகுதியை சார்ந்த ஒரு நபர் வந்து கூப்பிடுறாரு. கூப்பிட்டு இது போல் அவங்க அப்பா வந்து பாத்ரூம்ல வழுக்கி விழுந்ததாகவும் காலில் வந்து கொஞ்சம் எலும்பு முறிவு ஏற்பட்டதாகவும் அதனால பக்கத்துல இருக்கக்கூடிய இன்னொரு கிராமத்துக்கு போய் இந்த கை வைத்தியம், அதாவது மூலிகை வைத்தியம் மாதிரி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு வந்து கால் பண்ணி கூப்பிடும்போது சிவகுமாரும் வந்து மறுக்க முடியலை. காரணம் என்னன்னா, இந்நேரத்துக்கு வந்து யாரும் வரமாட்டாங்க, கொஞ்சம் மழை தண்ணி நேரமா இருக்குது, கொஞ்சம் தூறல் விழுந்துக்கிட்டு தாங்க இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால சரி நம்ம நண்பருடைய அப்பா நம்ம போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை எடுத்துக்கிட்டு அவர் கூப்பிட்டுட்டு அந்த பகுதியை நோக்கி போறாரு. அப்படி போயிட்டு ரிட்டன் வரும்போது தாங்க சிவகுமாருக்கு அந்த காட்டு வழி பாதையில வந்து அவர் உடலை நடுங்கக்கூடிய ஒரு அதிபயங்கர சம்பவமானது நடந்திருக்குதுங்க. அதை பற்றிய வீடியோவாகத்தான் நாம வந்து இன்னைக்கு இருநூத்தி இருபத்தி ஏழாவது எபிசோடாக நமது சேனலை வந்து பார்க்க போறோம் நண்பர்களே. மேலும் இது உங்கள் raja story, நான் உங்கள் ராஜா. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் இப்போ வரை நீங்கள் நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் வாங்க நண்பர்களே, இன்னைக்குள்ள அந்த அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்துக்குள்ள நாம போகலாம். நாம ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னது போல இந்த அதிபயங்கரமான சம்பவமானது மூணாரை சுற்றியுள்ள ஒரு சின்ன கிராமத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சிவகுமார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆட்டோ டிரைவருக்கு தாங்க இந்த அதிபயங்கர சம்பவம் நடந்திருக்குது. தன் நண்பர் கால் பண்ணி சொன்ன உடனே ஆட்டோ எடுத்துக்கிட்டு நேரா நண்பர் வீட்டுக்கு வந்து சிவகுமார் போறாருங்க. இப்போ ஆட்டோல யார் யார் ஏறுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சிவகுமாருடைய நண்பர், மேற்கொண்டு வந்து கீழே விழுந்த அவங்க அப்பா, இன்னொன்னு அவங்க அண்ணன், மொத்தம் மூன்று பேருமா ஏறுறாங்க. சிவகுமாரோட சேர்த்து நாலு பேர் வந்து கிளம்பி போறாங்க. எங்க போனோம் அப்படின்னு சொல்லி சிவகுமார் கேட்கும்போது சரியாக ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ஏரியா வந்து சொல்லி அந்த இடத்துல போய் நாட்டு வைத்தியம், அதாவது மூலிகை வைத்தியம் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க.
அந்த பகுதியில் வந்து ஹாஸ்பிட்டல் இருந்தாலும் கூட அந்த ரெண்டாயிரம் காலகட்டங்களில் வந்து நிறைய நபர்கள் வந்து மூலிகை வைத்தியம் தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. கேரளா பகுதிகளில் வந்து மிகவும் சிறப்பாக இருந்த காரணத்தினால இவர் சிவகுமாரும் சரி அவங்க சொன்ன இடத்துக்கே போகலாம்னு சொல்லிட்டு இரவு பத்து மணிக்கு மேலே தாங்க அங்கிருந்து கிளம்பி போய்கிட்டு இருக்கிறாங்க. போகக்கூடிய வழிபாதை எல்லாம் மழை பொழிவாகத்தான் இருக்குது. இந்த சாரல் விழுந்துகிட்டே தாங்க இருக்குது. காரணம் என்னன்னா அந்த நேர காலம் வந்து கொஞ்சம் மழைக்காலமாக இருந்து வருது. ஏற்கனவே கேரளாவில் வந்து அடிக்கடி கிளைமேட் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் இல்லையா, அது போல தான் மழை தூத்தல் விழுந்துகிட்டே இருக்குது. ஆட்டோவில் வந்து அப்படியே போய்கிட்டே இருக்கிறாங்க. வழிப்பாதை எல்லாம் இருபுறமும் வந்து புதர்கள் அண்டி கிடக்குதுங்க. ஏன்னா மலங்காடு பகுதி எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, அதுபோல் அந்த பாதையில வந்து இவங்க போய்கிட்டே இருக்கிறாங்க. கொஞ்சம் கொஞ்சம் விசாரிச்சு அந்த கிராமத்தையும் ரீச் ஆயிட்டாங்க. அந்த கிராமத்தை இவங்க ரீச் ஆகும்போது மணி வந்து ஒரு பதினோரே கால் அந்த மணி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு பர்டிகுலர் வீட்டு அருகே கொண்டு போய் ஆட்டோவை நிப்பாட்டி சிவகுமார் தான் இறங்கி அந்த வீட்டு கதவை வந்து தட்டுறாங்க. அப்படி தட்டும்போது அங்க இருந்து ஒரு வயசான ஒரு நபர் வந்து எழுந்து வாராரு. எங்க வந்திருக்கீங்க, யார் நீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஆட்டோவை கையை காமிச்சு இது போல ஒரு பெரியவர் கீழே விழுந்துட்டார் அப்படின்னு சொல்லி இவர் மலையாளத்துல சொல்றாருங்க. காரணம் என்னன்னா வைத்தியர் வந்து ஒரு மலையாளியாக இருந்து வராரு. இவருக்கு தமிழும் நல்லா தெரியும், மலையாளம் நல்லா பேசுவாங்க. பெரும்பாலும் அந்த பகுதிகளில் தமிழர்களும் நிறைய வாழ்ந்து வராங்க. அந்த ஒரு காரணத்தினால வந்து அவரும் வந்து மணியை பார்த்துக்கிட்டு இதற்கு மேல என்னால வைத்தியம் பார்க்க முடியாது, எங்க இருந்து வாரீங்கன்னு கேட்கும்போது கிட்டத்தட்ட ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் இருந்து நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லும்போது, சரி அப்போ ஒன்று பண்ணுங்க, இங்கே தங்கிக்கங்க, காலையில் நான் வந்து எழுந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் அதுக்கப்புறம் தான் வைத்தியம் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அதை வந்து மூலிகை வைத்தியத்தை வந்து கடவுளுக்கு நேராக பார்க்கக்கூடிய காரணத்தினால அதை வந்து சுத்தபத்தமாக காலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்கிறாரு. இரவு நேரத்தில் என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது சிவகுமார் வந்து அப்படியே வந்து இந்த நபர்கள்ட்ட தன் நண்பர்கிட்ட வந்து சொல்கிறாங்க, இது போல் வைத்தியம் இப்போ பார்க்க மாட்டாங்களா, என்ன பண்ணுறதுன்னு கேட்கும்போது அங்கே இங்கேயே தங்கவும் சொல்கிறாங்கன்னு சொல்லும்போது அப்போ நாங்கள் இங்கேயே தங்கிறோம், நீங்கள் என்ன பண்ண போறீங்கன்னு சிவகுமாரை பார்த்து அந்த நண்பர் கேட்குறாரு. ஒரு நிமிடம் சிவகுமார் யோசனை பண்ணிட்டு, சரி நம்ம தான் கொண்டு வந்து விடணும்னு சொன்னாங்க, விட்டுட்டோம், காலையில் வைத்தியம்லாம் பார்த்ததுக்கப்புறம் கூப்பிட்டாங்கன்னா நம்ம வருவோம், இல்லைன்னா எங்கிட்ட ஒரு ஆட்டோ பிடிச்சனாலும் வந்துடட்டும், வேஸ்ட்டாக நம்ம எதுக்கு இங்கே தங்கிக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமாரும் சரி நீங்கள் வேணா இங்கே தங்குங்க, நான் வேணா கிளம்பி ஊரை பார்க்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி முடிச்சிருக்கிறாரு. அந்த நேரத்தில் வந்து கைத்தாங்களா அந்த கீழே விழுந்த அவங்கள வந்து கொண்டு போய் அந்த ரூமில் படுக்க வச்சுட்டு அதற்கப்புறம் எல்லார்ட்டையும் சொல்லிட்டு சிவகுமார் வந்து கிளம்பலாம்னு சொல்லி கிளம்பும் போது அந்த வைத்தியர் மறுபடி கூப்பிட்டு ஒரு வார்த்தை ஒன்று சொல்கிறாரு. எந்த பாதையில் போறீங்க தம்பி அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த மெயினில் தான் போவேன் அப்படின்னு சொல்லி இவரும் சொல்லியிருக்கிறாரு. ஆ மெயின்லேயே போங்க தம்பி, ஷார்ட்கட் பாதை அப்படின்னு சொல்லிட்டு வேற எதுலேயும் உள்ளே போயிடாதீங்க, வழி மாறிடுவீங்க, பல பிரச்சனையும் வரும், அதனால் நீங்கள் வந்து மெயின் பாதையிலே போயிருங்கன்னு சொல்லி அந்த வைத்தியரும் வந்து சொல்லியிருக்கிறாரு. சிவகுமாரும் சரி அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோ எடுத்துட்டு அந்நேரத்துக்கு வந்து அங்கேருந்து கிளம்புறாரு. கொட்டுற மலையோட தாங்க அப்படியே போறாரு. கிட்டத்தட்ட வந்து அந்த கிராமத்துல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டரும் வந்து தாண்டி வந்துட்டாரு. அப்படி தாண்டி வரும்போது வந்து ஒரு சின்ன போர்டு ஒன்று இருக்கிறத கவனிக்கிறாரு. அந்த போர்டு வந்து ஒரு அம்புக்குறியை காமிச்சு இந்த பாதையை வந்து நோட் பண்ணி காமிக்குது. ஒரு சின்ன கிராமத்தின் பெயரை வந்து காமிக்குது. அந்த கிராமத்தின் பெயரை அவர் பார்க்கும்போது ஒரு யோசனை ஒன்று வருது.
ஏன்னா அந்த போர்டுல வந்து அவருக்கு தெரிந்த கிராமத்தின் பெயர் வந்து எழுதியிருக்குது. அந்த கிராமத்துல இவருக்கு வந்து ஒரு ரெண்டு மூன்று நண்பர்களும் இருக்கிறாங்க. அந்த கிராமத்துக்கு சரியாக ஒரு ஆறு கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லி போட்டிருக்குது. சரியாக ஆறு கிலோமீட்டர்ல அந்த கிராமத்துக்கு போயிட்டோம்னா இன்னும் ஒரு ஏழு கிலோமீட்டர்ல வந்து நம்ம கிராமத்தை வந்து ரீச் பண்ணிடலாம். காரணம் என்னன்னா, இப்ப வரக்கூடிய அந்த மெயின் பாதையில போனோம்னா பதினெட்டு கிலோமீட்டர்ல வந்து இவர் கிராமத்துக்கு போக முடியும். ஆனா இதுல போகும்போது ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர்லேயே வந்து நேரா வீட்டுக்கும் போயிடலாம். ஏற்கனவே மழையும் பெஞ்சுக்கிட்டு இருக்குது. இந்த அம்புக்குறியும் காமிச்ச ஒரு கிராமம் நமக்கு தெரிஞ்ச கிராமம் தான், இதுலேயே போயிருவோம், இது பக்கம் தானே, மூன்று கிலோமீட்டர் பக்கமாக தானே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குருட்டு தைரியத்துல ஆட்டோ வந்து அந்த அம்புக்குறி காமிச்சு அந்த பாதையை நோக்கி விட்டுட்டாரு உள்ள. அந்த பாதையிலே மெதுவாக அப்படியே போய்கிட்டே இருக்கிறாருங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வரைக்கும் நல்லா இருக்குது ரோடு. அதற்கப்புறம் வந்து கொஞ்சம் குண்டும் குழியுமா இருக்குது. இந்த ஜல்லி எல்லாம் வெளியில தெரியிற அளவுக்கு இருக்குது. மேற்கொண்டு வந்து தூறலும் இன்னும் நிக்காம பெஞ்சுக்கிட்டே இருக்குது. அப்பதான் இவர் யோசிக்கிறார், என்னடா இது, இந்த பாதை இப்படி இருக்குது, இதுக்கு நம்ம அதிலே போனா கொஞ்சம் இழுத்து கூட போயிடலாம் போல இருக்கு, இதுல ரொம்ப ஸ்லோவால உருட்டிக்கிட்டு போக வேண்டியது இருக்குது. ஏன்னா ஆட்டோ வந்து இவர் கொஞ்சம் கண்ணும் கருத்துமா பார்க்கக்கூடிய ஒரு நபராக இருந்து வராரு. இந்த ஜல்லியில இப்படி விட்டுட்டு போக வேண்டியது இருக்கு அப்படின்ட்டு போறாரு. இன்னும் போக போக வந்து மலங்காடு பகுதியா இல்லையா, ரெண்டு புறமும் வந்து புதர்கள் ரொம்ப அண்டி அண்டி ரோட்டோரத்துல வந்து கிடக்குற மாதிரி இருக்குது. என்னடா இது, பா போக போக பாதை வந்து ரொம்ப மோசமா இருக்கிற மாதிரி இருக்குதே, என்னமோ சரி விட்டாச்சு, சரி இதுலயே வந்துகிட்டே இருக்கிறோம் போவோம் அப்படியே, இன்னும் என்னத்தை திருப்பிக்கிட்டு போக அப்படின்னு சொல்லிட்டு இவர் அவர் வாட்டுக்கு மெதுவா அப்படியே போய்கிட்டே இருக்கிறாருங்க. சரியாக மேலும் ஒரு கிலோமீட்டர் போனதுக்கு அப்புறம் வந்து சின்னதாக ஒரு கிராமம் ஒன்று தென்படுதுங்க அவர் கண்களுக்கு. காரணம், ஆங்காங்கே ஒரு சில போஸ்ட் லைட்டுகள் மேற்கொண்டு வந்து ஒரு ஐம்பதே வீடுகள் அடங்கிய ஒரு கிராமம் போல தெரியுதுங்க. அந்த கிராம வீடுகளும் வந்து கொஞ்சம் ரோட்டை ஒட்டி கொஞ்சம் கீழே இறங்கி ஆங்காங்கே கலக்கம் கலக்கமாக இருக்குது. சரி கிராமம்லாம் வருது, இனிமேல் பாதை கொஞ்சம் சரியா இருக்கும்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக போகும்போது கொஞ்சம் தூரத்திலே வந்து அவர் ஆட்டோவின் ஹெட்லைட் வெளிச்சத்துல ஒரு விஷயத்தை பார்க்குறாரு. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, நிறை மாத கர்ப்பிணி பெண் ஒரு பெண் வந்து ஆட்டோவை குறுக்கிட்டு கையை காமிச்சு நுப்பாட்டுற மாதிரி லிஃப்ட் கேட்குற மாதிரி அப்படியே நுப்பாட்டுறாங்க. இவர் வந்து அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே மெதுவாக போய்கிட்டு இருக்கிறாரு. ஏன்னா இதற்கு முன்பு ஏதாவது இவருக்கு ஒரு அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தா இவருக்கு ஏதாவது தெரிஞ்சிருக்கும். ஆனால் இருந்தாலும் ஒரு பெண்மணி இங்கே நிற்கிது அப்படின்ட்டு எதை பற்றியும் கவலைப்படாம, ஆக ஒரு கர்ப்பிணி பெண் வந்து ஒரு புள்ளத்தாச்சி, வயிற்று புள்ளத்தாச்சி பெண்மணி, அதுவும் நிறமாச கர்ப்பிணி பெண் மழையோட நனைஞ்சுக்கிட்டு நிற்கிதே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பக்கத்துல போய் நுப்பாட்டி எங்கம்மா போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, எதுக்கு இங்கே நிற்கிங்க, எங்கே போகணும்னு கேட்கும்போது அந்த பெண்மணி வந்து அழுதுகிட்டே இருக்குதுங்க. அந்த மலை தூறல்ல அப்படியே அழுதுகிட்டே தான் இருக்குது. எந்த ஒரு பதிலுமே சொல்லலை. சரி ஏறுங்கம்மா, மலையில ரொம்ப நேரம் நனைஞ்சுக்கிட்டு இருக்காதீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு, உங்களுக்கு இந்த கிராமம் தானா அப்படின்னு கேட்கும்போது ஆமாங்கிற ஒரு வார்த்தை மட்டும்தான் சொல்லியிருக்குது. அடுத்து ஆட்டோல ஏறி உட்காந்துக்கிடுச்சு. ஆட்டோல உட்கார்ந்ததுல இருந்து அழுதுகிட்டே தாங்க வருது. எங்க போகணும் என்னன்னு சொல்லி கேட்கும்போது எந்த ஒரு பதிலுமே சொல்லவே இல்லை. சரி அந்த பொண்ணுக்கு தோணும் போது சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் ஆட்டோவை எடுத்து மெதுவாக அப்படியே போய்கிட்டே இருக்கிறாரு. மேலும் ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் வந்து ஆட்டோவை செலுத்தி அப்படியே போய்கிட்டே இருக்கிறாரு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது வந்து இந்த பின்னாடி உட்கார்ந்திருக்க பெண்மணி வந்து அண்ணே வண்டியை நுப்பாட்டுங்கண்ணே அப்படின்னு சொல்லி சொல்லுது. உடனடியாக வந்து ஆட்டோவையும் வந்து அப்படியே நுப்பாட்டுறாரு. அப்படி நுப்பாட்டினதுக்கு அப்புறம் வந்து அந்த பெண்மணி இறங்கி வந்து இவர் பக்கத்துல வந்து நின்று அப்படியே அழுதுகிட்டே இருக்குது.
என்னதாயி மழையில் நனைஞ்சுக்கிட்டு இப்படி அழுதுகிட்டே நிற்கிங்க என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது எந்த ஒரு பதிலுமே சொல்லவில்லை. அப்படியே அழுதுகிட்டே தான் நிற்கிது. உடனடியாக வந்து நம்ம சிவகுமார் வந்து என்ன புரிஞ்சுக்கிறார் அப்படின்னா, ஏதோ குடும்பத்து பிரச்சனை போல தெரியுது, அதனால தான் அந்த கிராமத்துல இருந்து இன்னொரு கிராமத்துக்கு அவங்க அம்மா வீட்டுக்கு கொண்டு போவாங்க போல தெரியுது, அதனால இவங்ககிட்ட கையில காசு இல்லை போல, அதனால தான் சொல்ல முடியாம அழுதுகிட்டு இருக்குது போல அப்படின்னு நினச்சிக்கிட்டு, ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, ஃப்ரீ தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர் தானே, நீங்கள் பார்த்து போயிட்டு வாங்கம்மா, இங்கே இறங்கிக்கிறீங்களா இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து நான் இறக்கி விட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு சிவகுமார் வந்து கேட்குறாரு. அப்போ அந்த பெண்மணி அழுதுகிட்டே, இல்லைண்ணா நான் இங்கே இறங்கிக்கிறேன், என் வீடு இங்கே பக்கத்தில் தான் இருக்குது, நான் போய்க்கிறேன் அப்படிங்கும்போது, சொல்லுங்க நான் வேணா கொண்டு வந்து விட்டுறேன் துணைக்கு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இருக்கட்டும்ண்ணே, நான் அந்த கொஞ்சம் தூரம் தான் உள்ளெல்லாம் ஆட்டோ வந்துக்கிடாது, நான் நடந்தே போயிடுறேன், நீங்கள் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி வந்து அது வாட்டுக்கு அழுதுகிட்டே நடந்து ஒரு ஒத்தையடி பாதை மாதிரி இருக்குதுங்க, அந்த பகுதியை நோக்கி அப்படியே போய்கிட்டே இருக்குது. சிவகுமாரும் சரி அவங்க தான் போறேன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரும் ஆட்டோ எடுத்துக்கிட்டு ஒரு நூறு மீட்டர் நூற்றம்பது மீட்டர் தான் வந்திருப்பார் போலங்க. அப்படி வரும்போது வந்து அவருக்கு மனசுக்குள்ள வந்து ஒரு யோசனை இருந்துகிட்டே இருக்குது. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா, அங்கிட்டாவது வீடுகளை பார்த்தோம், இங்கிட்டு எந்த ஒரு வீடுகளும் இல்லை, அப்படியே மலங்காடு பகுதி தெளிவாக தெரியுது, ஃபுல்லாக காடு மாதிரி இருக்குது, செடியும் செத்தையுமா இருக்குது, இந்த பெண்மணி எங்கே போகுதோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு வித பயம் வந்துருச்சு. என்ன ஒரு பயம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த இடங்கள்ல எந்த ஒரு வீடுகளும் கிடையாது, ஃபுல்லாக புதர் மண்டி போய் தான் கிடக்குது. மேற்கொண்டு வந்து ஏதாவது ஆறு குளங்கன கூடி எதுவும் இருந்துச்சுன்னா இந்த நிறைமாத கர்ப்பிணி பெண் குடும்ப பிரச்சனையின் காரணமாக தான் அழுதுகிட்டே இங்கே வரைக்கும் வந்திருக்கும், அப்போ தற்கொலை எதுவும் செஞ்சிருமோ, இந்த துஷ்டமான விஷயத்துக்கு நம்மளும் துணை போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக வந்து சிவகுமார் என்ன பண்றாரு, ஆட்டோ வந்து டக்குன்னு அப்படியே திருப்பிக்கிட்டு அந்த பெண்ணை இறக்கி விட்டு அந்த பகுதியை நோக்கி அப்படியே வராருங்க. வந்து அப்படியே அடிச்சு பார்க்குறாரு, அந்த இடத்துல யாருமே இல்லை, ஒத்தையடி பாதை மாதிரி தான் இருக்குது, நம்ம நினைச்சது சரியா போச்சு, இந்த இடத்துல எந்த ஒரு வீடுகளும் இல்லை, இந்த பெண்மணி கண்டிப்பாக தற்கொலை தான் பண்ண போகுமோ அப்படின்ட்டு டக்குன்னு ஆட்டோவை ஆஃப் பண்ணிட்டு உடனடியாக அவர் கைவசம் இருந்த ஒரு பேட்டரி லைட்டையும் எடுத்துக்கிட்டு, ஏன்னா ஆட்டோல எல்லாம் பக்காவாக வச்சிருக்கிறாருங்க, இரவு பயணம்லாம் இருக்கும் அப்படின்ட்டு எப்பவுமே என்னென்ன ப்ராப்பராக தேவையோ வச்சிருக்காரு, கையில் மொபைல் ஃபோன் வச்சிருக்கிறாரு. அந்த ஒரு காரணத்தினால அந்த டார்ச் லைட்டை எடுத்துக்கிட்டு அந்த பெண் நடந்து போன பாதையை நோக்கியே கொஞ்சம் வேகமாக அப்படியே நடந்து போய்கிட்டு இருக்கிறாரு. அப்படியே டார்ச் லைட் அடிச்சு அடிச்சு பார்க்குறாரு, எந்த இடத்துல எதுவுமே தெரியலைங்க, ஃபுல்லாக செடியும் செத்தையும் புதர்களுமா தான் இருக்குது. ஒரு வித பதட்டம் வந்துருச்சு. ஏன்னா சீக்கிரம் போய் பார்ப்போம் இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் வேக வேகமாக போகும்போது ஒரு பச்சிலம் குழந்தை அழக்கூடிய ஒரு அழுகுரல் சத்தம் வந்து கேட்குது. அப்போ இவருக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா நிறமாத கர்ப்பிணி பெண்ணு பச்சை குழந்தை அழுகக்கூடிய சத்தம் கேட்குது, ஒருவேளை குழந்தை கண்டும் பிறந்துருச்சு அந்த பெண்மணிக்கு, அப்படி இல்லைன்னா அங்கே எந்த வீடுகளுமே இல்லை, இந்நேரத்துக்கு குழந்தை அழுகக்கூடிய சத்தம் ஏன் கேட்குது அப்படின்ட்டு கூட கொஞ்சம் வந்து பதட்டத்தோடு வந்து டார்ச் அடிச்சுக்கிட்டு வேகமாக ஓடுறாரு. ஏன்னா அந்த பெண்ணுக்கு என்ன ஆயிடுச்சோ ஏதாயிடுச்சோ அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டே அந்த இடத்தை நோக்கி அப்படியே ஓடுறாருங்க. அப்படி டார்ச் லைட் வெளிச்சத்துல அந்த இடத்தை நோக்கி நெருங்கி நெருங்கி போக போக அழுகுரல் சத்தம் ரொம்ப பக்கமா கேட்குது. ஒரு மரத்துக்கிட்ட போய் நின்று அப்படியே டார்ச் லைட் வெளிச்சத்துல அப்படியே அடிச்சு அடிச்சு பார்க்கும்போது மரத்துக்கு சைடுல இருந்துதாங்க அழுகுரல் சத்தம் பயங்கரமா கேட்குது. என்னடா குழந்தை எங்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டார்ச் லைட்டை அடிச்சு பார்க்கும்போது அவர் கண்களை அவராலே நம்ப முடியலைங்க. உடல் நடுக்கம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அந்த இடத்துல. காரணம் என்னன்னா, அந்த இடத்துல ஒரு பச்சிளம் குழந்தையின் வயிற்றை கீறி ஒரு பெண்மணி குடலெல்லாம் அள்ளி சாப்பிடுற மாதிரி இருக்குது. மேற்கொண்டு வந்து குழந்தை அந்த நேரத்துக்கு இறந்து போகாம அழுதுகிட்டே இருக்குது.
இந்த காட்சியை வந்து மொத மொத அவர் பார்க்கும்போது உடலெல்லாம் நடுங்கி போயிருச்சு. அப்பத்தான் அவருக்கு ஒரு விஷயம் புரிய வருது. கண்டிப்பா இது எங்க இடத்துல ஏதோ ஒரு மாயம் தான் நடந்துகிட்டு இருக்கு, இங்க ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது, கண்டிப்பாக இது உண்மையான மனிதர்கள் கிடையாது, நம்ம கூட்டு வந்த பெண்மணி உண்மையிலே ஒரு மனுஷியே இருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்ட்டு பதட்டத்தோட வந்து அந்த இடத்த விட்டு போகலான்னு திரும்பும்போது ஒரு ஆக்ரோஷ சத்தத்தோடு அந்த பெண்மணி இவரை நோக்கி திரும்பி பார்க்கறதையும் பார்த்துட்டாரு. உடனடியாக அந்த இடத்த விட்டு ஓடிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சரியாக ஆட்டோ வந்து ஒரு நூறு மீட்டர் தூரத்துல இருக்குங்க, உள்ள வரைக்கும் நடந்து வந்துட்டாரு. வேக வேகமா ஓடுறாருங்க. ஓடும் போது வந்து அப்படியே கீழே ஸ்லிப்பாகி விழுந்துட்டாரு. அப்படி கீழே ஸ்லிப்பாகி விழுந்த உடனே பேட்டரி வந்து கீழே கொஞ்சம் சிதறி விழுந்துருச்சு. ஆனா இருந்தாலும் வந்து அந்த பேட்டரி உருண்டுகிட்டு இருக்கக்கூடிய அந்த வெளிச்சத்துல அந்த பெண்மணி இவரை நோக்கி வர்றது மட்டும் தெளிவாக தெரியுது. இந்த இடத்துல இன்னும் ஒரு நிமிஷம் இருந்துட்டா கூட நம்ம உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு மிகவும் பிடித்தமான பகவதி அம்மா என்னை காப்பாத்து தாயே அப்படின்னு சொல்லிட்டு வாய் விட்டு கதறிட்டு அந்த இடத்த விட்டு எழுந்து ஓட ஆரம்பிக்கிறாருங்க. நேரா ஆட்டோவை நோக்கி ஓடி வந்துட்டாரு. ஆட்டோவுக்கு வந்ததுக்கு அப்புறம் வந்து சாவியை பாக்குறாரு. சாவியை காணும். உடனடியா வந்து என்னம்மா ஆச்சு பகவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அழுதுகிட்டு நடுக்கத்தோடு வந்து அந்த பெண்மணி போன திசையை நோக்கி அப்படியே பாக்குறாருங்க. மெதுவாக ஒரு பெண்மணி காற்றுல அப்படியே ஆடி ஆடி வருவது போல இருக்குது. கால் தரையில படலங்க. அப்படியே ஒரு உருவம் இல்லாம என்ன சொல்ல ஒரு வித்தியாசமாக வந்துகிட்டே இருக்கு, ஆடி ஆடி வந்துகிட்டு இருக்குது. இதை பார்க்கும்போது இவருக்கு வந்து மிகவும் பயமாயி போச்சு. உடனே பகவதி அம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவை விட்டு ஸ்லிப்பாய் கீழே விழுந்துட்டாருங்க. அப்படி விழுகும்போது ஆட்டோல வந்து அந்த பிரேக் கட்ட பக்கத்துல வந்து ஒரு சாவி கிடக்கிறத பார்க்காரு. உடனடியாக அந்த சாவியை எடுக்கிறாரு. எடுத்துட்டு அப்படியே பதட்டத்தோடு வேக வேகமா அந்த ஆட்டோல போட்டு திருக்கிறாரு. அந்த உருவம் பக்கத்துல வந்துருச்சுங்க. பக்கத்துல வந்த உடனே மேலும் பகவதியம்மா பகவதியம்மா அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடிட்டு கண்ட மனைக்கு கத்தி இருக்கிறாரு. எல்லா தெய்வங்களும் பேரையும் சொல்லும் போது ஆக்ரோஷமா ஒரு சத்தம் மட்டும்தாங்க கேட்டிருக்குது. ஆட்டோவும் ஸ்டார்ட் ஆயிருச்சு. உடனே மூவ் பண்ணி போறாருங்க. மூவ் பண்ணும்போது அந்த பின்னாடி அந்த லைட்டு வெளிச்சத்துல, அதாவது மிரரை பாக்குறாரு. பின்னாடி யாருமே தெரியவே இல்லை. என்னடா இது இவ்வளவு தூரம் வந்துச்சு, ஒருவேளை அந்த பகவதி அம்மா தான் நம்மளை காப்பாத்திருப்பாங்க, இனிமே இந்த இடத்துல இருக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு அடிச்சு புடிச்சு இன்னும் ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டருக்குள்ள வந்து நேரா அவங்க நண்பரின் கிராமம் வந்துருச்சுங்க. அங்க போன உடனேயுமே வந்து நண்பரின் வீட்டுக்கிட்ட ஆட்டோவை போட்டு நடுநடுக்கத்தோடு அந்த வீட்டு கதவை போய் தட்டுறாங்க. அப்படி கதவை தட்டும் போது வந்து நண்பர் வீட்டுல வந்து அவங்க அப்பா எழுந்து வராரு. எழுந்து வரும்போது வந்து யார் தம்பி நீங்க அப்படிங்கும்போது வந்து என் பேர் சிவகுமார், உங்க பையனுடைய ஃப்ரெண்டு தான் நான் அப்படிங்கும்போது என்னப்பா படபடப்பா வந்து நிக்கிற மலையில நனைஞ்சுக்கிட்டு இங்க வாப்பா உள்ள வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு வீட்டுக்குள்ள கூப்பிட்டு என்னாச்சு ஏன்ப்பா இப்படி நிக்கிற அப்படின்னு கேட்கும்போது நடந்த எல்லா விஷயத்தையும் அந்த பெரியவர்கிட்ட சொல்றாங்க. அவங்க ஃப்ரெண்டும் அந்த நேரத்துக்கு எழுந்து வந்து என்ன சிவகுமார் நேரம் அப்படிங்கும்போது உட்காருப்பா அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்துட்டு அவரால் பேசவே முடியலங்க சரியா. ஏன்னா கை காலெல்லாம் கொஞ்சம் சிராய்ப்பு இருக்குது, செடி சத்தியில உருண்டு எழுந்து வந்திருக்கிறாரு இல்லையா, ஏதோ பிரச்சனை அப்படிங்கிறது வந்து எல்லாரும் உணர்ந்துக்கிட்டாங்க. அதற்கப்புறம் தான் இவருக்கு நடந்த விஷயத்தை வந்து எடுத்து சொல்றாங்க.
சிவகுமார் தன் வந்ததுல இருந்து பார்த்ததுல இருந்து லிஃப்ட் கொடுத்ததுல இருந்து எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லும்போது அந்த ஃப்ரெண்டோட அப்பா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, சரி ஒரு நிமிஷம் அமைதியா இருங்க தம்பி, நீங்க இந்த பாதையில இந்நேரத்துக்கு வந்திருக்க கூடாது. இப்ப நீங்க வந்த பாதையில இருந்து சரியாக ஒரு பத்து கிலோமீட்டர் தூரம் இருக்குமாங்க. அந்த பகுதி வந்து அமானுஷ்யத்துக்கு பேர் போன இடமா. காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அதாவது மறையூர் அப்படின்னு சொல்லக்கூடிய பகுதி வந்து அந்த பகுதியில இருக்குதாங்க. அந்த இடத்துல வந்து கிட்டத்தட்ட எண்பது அந்த காலகட்டங்களுக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் ஒரு சில துஷ்ட மாந்திரிகர் அந்த காட்டுப்பகுதியில வந்து நிறைய வழிபாடுகள் வந்து செஞ்சு செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதாவது தெய்வத்துக்கு நிகரான சக்தி உள்ள சுடுகாட்டு காளி அப்படிங்கக்கூடிய மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அந்த மாதிரி வந்து காளி வந்து அந்த காட்டுப்பகுதியில வந்து பலி கொடுத்து வணங்கி இருக்கிறாங்க. நிறைய கர்ப்பிணி பெண்களை வந்து கிராம பகுதியில வந்து எப்படியோ வசியம் செஞ்சு ஒரு சில மாந்திரிகர்கள் வந்து அந்த பகுதியை கொண்டு வந்து கர்ப்பிணி பெண்ணை வந்து ரெண்டு மூன்று நாட்கள் வந்து அன்னந்தண்ணி கொடுக்காம விரதம் இருக்கிற மாதிரி இருக்க வச்சு தன் வசியத்தின் மூலயமா கட்டுப்படுத்தி அந்த பெண்களை வந்து அடிக்கடி வந்து நரபலி கொடுத்துக்கிட்டு இருந்திருக்கிறாங்க. அப்படி நரபலி கொடுத்த இடங்கள்ல வந்து ஏதோ ஒரு சின்ன சின்ன தவறுகள் காரணமாக அந்த மாந்திரிகர்கள்ல நிறைய பேர் வந்து இறந்து போயிட்டாங்க. மேற்கொண்டு வந்து கர்ப்பிணி பெண்களின் ஆன்மாவும் அங்க சுத்த ஆரம்பிச்சிருச்சு. மேற்கொண்டு வந்து அந்த காளி மாதிரி இருக்கக்கூடிய அந்த அவதாரம் வந்து கடும் கோபத்துல இருக்கக்கூடிய காரணத்தால் அந்த பகுதியில நிறைய பேர்களை வந்து பயமுறுத்தி இருக்குது, சுத்தி சுத்தி அலைஞ்சிருக்குது. மேற்கொண்டு வந்து இது நிறைய கிராமங்களுக்கு அக்கம் பக்கம் கிராமங்களுக்கெல்லாம் பரவி அதற்கப்புறம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அந்த கால நேரங்கள்லேயே வந்து எந்த ஒரு மாந்திரிகரும் அங்க போக முடியாத அளவுக்கு வந்து பல கட்டுகள் எல்லாமே போட்டு மேற்கொண்டு வந்து இவங்களும் பாதுகாப்பாக இருந்திருக்காங்க கிராம மக்கள் எல்லாருமே. அப்படியெல்லாம் இருந்து இப்ப கா கால நேரங்கள் ரொம்ப கழிச்சு வந்தாலும் கூட இந்த கால நேரத்துல இவர் போன நேரத்துக்கு எப்படி இவர் கண்களுக்கு ஒண்ணு அந்த இறந்து போன கர்ப்பிணி பெண்களின் ஆன்மா தென்பட்டதா, இல்ல அந்த காளி மாதிரி ஒரு இருக்கக்கூடிய அந்த கெட்ட சக்தி அந்த அவதாரம் வந்து சுத்தி அலைஞ்சுக்கிட்டு இருந்ததா, அந்த நேரத்துலதான் இவர் போய் மாட்டிக்கிட்டாரா அப்படிங்கிறது தெரிய வரல. ஆனா இருந்தாலும் வந்து இவர் வந்து வாய் விட்டு பகவதி அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதன் காரணமாகத்தான் அந்த பகவதி அம்மனே வந்து இவரை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து அந்த பெரியவர் வந்து எடுத்து சொல்றாரு. இனிமே இந்த நேரம் கெட்ட நேரத்துல இந்த பகுதிக்கு வர்றதை வந்து சுருக்கிக்கோங்க தம்பி, இது நான் சின்ன பிள்ளையில கேள்விப்பட்ட ஒரு கதை தான், இது உண்மையா நிஜமானு எனக்கு தெரியாது. ஆனா உனக்கு நடந்த விஷயத்தை பார்க்கும்போது இது கண்டிப்பாக உண்மையாக இருக்குமோன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை வருதுப்பா அப்படின்னு சொல்லி அந்த பெரியவர் வந்து கொஞ்சம் தைரியப்படுத்தி இருக்கிறாரு. மேலும் இன்று இரவு முழுவதும் நீ இங்கே தங்கியிருப்பாங்க, நீ காலையில போய்க்கலாம்ப்பா, இப்பெல்லாம் ஒன்றும் ஊருக்கு போக வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரியவர் பயத்தோடு சொல்லும்போது இவரும் பதட்டத்தோடு இருக்கக்கூடிய காரணத்தால் நான் அங்கேயே தங்கியிருந்தேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கூட அங்கேயே அவர் வீட்டிலேயே தங்கியாச்சு. ஃப்ரெண்டும் வந்து ஒரு ஆட்டோ ஓட்டக்கூடிய ஒரு நபராகத்தான் இருந்து வராரு. அவரும் த நல்லா தமிழ் பேசக்கூடிய ஒரு நபர் தான். அந்த ஒரு காரணத்தால நல்லா ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. இப்போ என்ன அப்படின்னா, காலையில விடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து எழுந்து போகலாம்னு சிவகுமார் முயற்சி பண்ணும்போது பயங்கரமான காய்ச்சல் சிவகுமாருக்கு. நைட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் நினைச்சுக்கிட்டே படுத்திருப்பார் போல. காலையில பயங்கரமான காய்ச்சல். அதற்கப்புறம் வந்து சிவகுமார் ஃப்ரெண்டு தான், அவரும் ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர் தானே, அவர் தான் என்ன பண்ணியிருக்கிறாரு, இவரை கூப்பிட்டுக்கிட்டு சிவகுமார் ஆட்டோலையே கூப்பிட்டுக்கிட்டு நேராக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போய் இன்ஜெக்ஷன் ஊசி மருந்து மாத்திரை எல்லாம் பார்த்து சாப்பிட்டுட்டு அதற்கப்புறம் வீட்லேயும் விட்டுட்டு ஒரு ஆறுதலாக ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு வந்திருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் வந்து சிவகுமார் அவருக்கு வந்து ஒரு ஒரு வாரம் வந்து மாறி மாறி காய்ச்சல் அடிக்க எல்லாம் செய்ய இருந்திருக்குது.
ஆனால் இருந்தாலும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பகவதி அம்மன் கோவிலுக்கு வந்து அடிக்கடி வந்து ஃபேமிலியோடு அவர் போய் வந்து இருந்த காரணத்தினால கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியில் வந்திருக்கிறாரு. ஆனால் இருந்தாலும் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு தன் நண்பர்கிட்ட வந்து சொல்லுவாராங்க. அந்த நண்பர் தான் நமக்கு இந்த சம்பவத்தை அனுப்பி வச்சிருக்கிறாங்க. வேற யாரும் கிடையாதுங்க. அன்றைக்கு இரவு தங்குவதற்கு இடம் கொடுத்து மேற்கொண்டு வந்து ஆட்டோவில் கொண்டு வந்து விட்டுட்டு போனார்ல, அந்த நண்பர் தாங்க. அவர் வேற வந்து மூர்த்தி கிருஷ்ணன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. அந்த நண்பர் தான் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து முழுமையாக அனுப்பி வச்சிருக்கிறாரு. தன்னுடைய நண்பனுக்கு நடந்தது என் வீட்டில் தான் இரவெல்லாம் தங்கியிருந்தாங்க. இப்போ வந்து உங்களுடைய ஸ்டோரி பார்க்க ஆரம்பிச்ச ஒரு காரணத்தினால இந்த கதையை வந்து உங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிவகுமார் அவர்கிட்ட கேட்டுட்டு அவர் அனுமதியோட தான் நமக்கு இந்த சம்பவத்தை வந்து அனுப்பி வச்சிருக்காங்களா நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ வந்து எப்படி இருந்தது அப்படிங்கிறத வந்து மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன்ல வந்து சொல்லிட்டு போங்கள் என் அருமை நண்பர்களே. மேலும் இப்போ வரை நீங்க நமது சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம தான் பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம வீடியோ போட்ட உடனுக்குடன் உங்களுக்கு வந்துவிடும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன் நண்பர்களே. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுட்டு உங்க நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி நம் raja story சேனல் வளர்ச்சிக்கு பேர் உதவியாக இருங்கள் என் அன்பு நண்பர்களே. மேலும் உங்கள் வாழ்விலோ இல்லை உங்களுக்கு தெரிந்த ஒரு சில நபர்களின் வாழ்விலோ இது போன்று ஏதாவது மறக்க முடியாத அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவங்கள் நடந்திருந்தால் டிஸ்பிளேயில் காட்டப்படக்கூடிய இந்த raja story அப்படிங்கக்கூடிய என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணிற்கு ஒரு வாய்ஸ் மெசேஜாக கூட அனுப்புங்க நண்பர்களே. கண்டிப்பாக நமது சேனலில் அது ஒளிபரப்பப்படும் அப்படிங்கிறத தெரியப்படுத்திக்கிறேன். மேலும் நன்றி, வணக்கம் நண்பர்களே. நாம் அடுத்து இதே போன்று ஒரு அதிபயங்கர அமானுஷ்ய சம்பவத்தில் சந்திப்போம்.